Hello friends, welcome to Smart Family.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் பேபிஸ் வெயிட் கெயினுக்கு ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இந்த ரெசிபி நீங்கள் 8 மந்த்ஸ் பேபிஸ்லேருந்து கொடுக்கலாம். இந்த ரெசிபி நீங்கள் ரெகுலராக தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்க வெயிட் கெயின் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகே, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இது வந்து புழுங்கல் அரிசி. இது வந்து 20 கிராம் இருக்கும். 10 கிராம் அளவு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பாசிப்பருப்புக்கு பதிலாக துவரம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து பொடி பண்ண சீரக பவுடர் அது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் பவுடரும் வறுத்து அரைச்ச பொடி பண்ணது அது கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். 3 பல்லு பூண்டு, 4 சின்ன வெங்காயம், ஒரு குட்டி தக்காளி, ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு சின்னது. இது வந்து தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீனாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு உப்பு தேவையில்லை. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா குழைவாக வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு மேஷர் அப்படிலாம் பிளெண்டர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி கொடுக்கணும். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் நெய்யை வந்து நல்லா உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சூடான சாப்பாடுனா அப்படியே சேர்த்துக்கலாம், உருகிடும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு லஞ்ச் ரெசிபி, நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது கொடுத்தீங்கன்னா நல்லா வெயிட் போடும். இதை நீங்கள் ரெகுலராக தொடர்ந்து கொடுத்துட்டு வரணும். குழந்தைங்க நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
Thanks for watching.